சண்முகத்தை எப்படியாச்சும் அவமானப்படுத்தி சாமிதுரை வந்து தான் பொண்ணை வந்து வீட்டுக்கு இழுத்துட்டு போயிடணும், அவளை வாழா வெட்டியாக வீட்லேயே வச்சு கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான வாய்ப்பும் இப்போ சரவணன் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. உன் மாப்பிள்ளை லஞ்சம் வாங்கியிருக்கான், இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கான், இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கணும். காலையில் விழிஞ்சு விடியாததுமா நீ வந்து ஊர் பெரிய தலைங்கள் எல்லாரையும் கூட்டின்னு வந்து பஞ்சாயத்து பண்ணி உன் மகளை உன் வீட்டுக்கு நீ நினச்ச மாதிரியே வாழ வெட்டியாக கூட்டிகிட்டு போயிரு. ஆனால் சும்மா மட்டும் போகக்கூடாது, எங்கள் அப்பனையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டு போகணும் அப்படின்னலாம் சொல்லி நம்ம சாமிதுரைக்கு ஐடியாவை போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இதில் மீனாவுக்கு இப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் தெரியல. உன்னை அடித்து தொலைச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக உள்ளே போடி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை மிரட்டி வச்சிருக்காரு சாமிதுரை. நம்ம அண்ணன் இருந்துக்கிட்டு இது வரைக்கும் சண்முகத்துக்காகவும் அந்த குடும்பத்துக்காகவும் பெருசாக யாரும் எதிர்த்து பேசலை, எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு அமைதியாக தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சரவணன் வந்து நம்ம கார்த்திகா ரொம்பவும் தப்பாக பேசுகிறாரு. அவன் லஞ்சம் வாங்கியிருக்கான், அவனுக்கெல்லாம் அப்படி தான் ஆகணும், கொஞ்சம் கூட இதே கிடையாது, என் அப்பன் பேரை அவமானப்படுத்துகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்ப தவறாக பேசினார். இதனால் கோவப்பட்ட நம்ம அண்ணன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போதும் நிறுத்துங்க, என் சின்னத்தா ஒன்றும் உங்களவுக்கு கேவலமானவங்க இல்லை, சொத்தையெல்லாம் அபகரிக்கணுன்றதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நாடகம் போட்டுட்டு சொத்தை திருடிட்டு போனவங்க தானே நீங்கள், நீங்கள் எல்லாம் என் புருஷனை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. இதில் சரவணனை மட்டும் கேட்கல, செண்பகவல்லியையும் சேர்த்தே கேட்குறாங்க. ஆனால் நம்ம அண்ணன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இந்த சரவணனாலையும் பதில் சொல்ல முடியல, செண்பகவல்லியாலையும் பதில் சொல்ல முடியல. ரெண்டு பேருமே வாயை மூடிட்டு அண்ணன் கேட்குற கேள்விக்கு அமைதியாக இருக்காங்க. ஆனால் சாமிதுரை அதுக்கெல்லாம் பயந்தவரும் கிடையாது, அமைதியாக இருக்கவும் போகிறதில்ல. அன்னத்தை வாடின்னு சொல்லி இழுத்துட்டு போயிடுறாரு. இந்த மானங்கட்ட குடும்பத்தில் என் மக வாழணுன்ற அவசியம் கிடையாது, ஒழுங்கா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு போக பார்க்குறாரு. ஆனால் நம்ம அண்ணன் சாமிதுரையே எதிர்த்து அந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லி சவால் விடுறாங்க.